மஞ்சப்பையை மறக்காதீங்க! உலக சுற்றுச்சூழல் தினத்தையொட்டி மீண்டும் manjalpai இணையதளத்தையும் செயலியையும் தமிழக அரசு தொடங்கியிருப்பது பாராட்டுக்குரியது. தமிழகத்தில் நெகிழிப் பயன்பாட்டை முற்றிலும் தவிர்க்கும் விதமாக 2021 டிசம்பரில் மீண்டும் manjalpai திட்டத்தை தமிழக முதல்வர் மு. க. ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். இடையில் அந்த திட்டத்தில் சற்றே தொய்வு ஏற்பட்டது போல் தோன்றியது. தற்போது மீண்டும் manjalpai திட்டம் அமலுக்கு வந்துள்ளது. மளிகை சாமான்கள் முதல் மருந்து பொருட்கள் வரை, உணவுப் பொருட்கள் முதல் உற்பத்தி சாதனங்கள் வரை அனைத்து பொருட்களையும் பொதிந்து தர பிளாஸ்டிக் கவர்கள் பயன்படுத்தும் பழக்கம் கடந்த 30 ஆண்டுகளுக்கும் மேலாக நடைமுறையில் இருந்து வருகிறது. அப்படி பயன்படுத்தும் பிளாஸ்டிக்கை தூக்கி எறிவதால் சுற்றுச்சூழல் மாசுபடுவதுடன் அதை தின்னும் கால்நடைகளும் பாதிப்புக்கு உள்ளாகின்றன. பிளாஸ்டிக் பொருட்கள் காலப்போக்கில் மண்ணுக்குள் புதைந்து நிலத்தடி வளத்தை மாசுபடுத்துகின்றன. நெகிழிப் பொருட்கள் அறிமுகமாகாத அக்காலத்திலேயே நம் முன்னோர்கள் துணிப்பைகளை, manjalpai பயன்படுத்தி வந்தனர். அதனால் நிலமும் வளமாக இருந்தது. சுற்றுச்சூழலும் மாசுபடாமல் இருந்தது. காலப்போக்கில் manjalpai தன் மவுசை இழந்தது. கடைக்கு manjalpai எடுத்து செல்வது கௌரவ குறைச்சலாக பார்க்கப்பட்டது. கிராமத்து மனிதர்கள்தான் manjalpai வைத்திருப்பார்கள் என்ற தவறான கற்பிதம் உருவானது. அங்கிங்கெனாதபடி பரவலாக பிளாஸ்டிக் நெகிழிப்பை புழக்கத்தில் வந்தது. சுற்றுச்சூழலும் பாதிப்புக்கு உள்ளானது. கண்கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் என்பது போல் இப்போதுதான் மஞ்சப்பையின் மகத்துவம் பற்றிய விழிப்புணர்வு அரசுக்கும் மக்களுக்கும் ஏற்பட்டிருக்கிறது. போகட்டும், இப்போதாவது விழித்து கொண்டோமே என்று திருப்திப்பட்டு கொள்வோம். manjalpai தொடர்பாக அரசு பல செயல் திட்டங்களை முன்னெடுத்துள்ளது. பொதுமக்களான நாம் என்ன செய்ய வேண்டும்? பெரிதாக ஒன்றும் செய்ய வேண்டாம். வீட்டை விட்டு வெளியேறும் போகும்போது மறக்காமல் ஒரு மஞ்சப்பையை எடுத்துக்கொண்டு போவோம். வழியில் காய்கறிகள், பழங்கள், மளிகை சாமான்கள் என்று எது வாங்கினாலும் அந்த பையில் போட்டுக்கொண்டு வருவோம். நம் நண்பர்கள், உற்றார் உறவினர்களுக்கு ஏதாவது பரிசு கொடுக்கும்போது பரிசு பொருட்களை காகிதத்தில் சுற்றி துணிப்பையில் போட்டு கொடுப்போம். சுற்றுச்சூழலை பாதுகாக்க தனி மனிதராக நாம் செய்யும் பேருதவி இதுதான். நன்றி, வணக்கம்.